அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். சிவராத்திரிக்காக தொடர்ந்து நான் சிவனை பற்றி மட்டுமே பேசணும், நடுவில் வீடியோ போடாமல் கூட விட்டுலாமே தவிர சிவனையே தொடர்ந்து அதை பற்றி பேசணும் பார்ட் பார்ட்டாக அப்படின்றதுனால அதில் ரொம்ப முக்கியமாக உங்களால் தூங்க முடியாதவங்க, உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கிறவங்க, ரொம்ப அதாவது கண் விழிச்சு இருக்கிறதுக்கு முடியாதவங்க, ஃபாஸ்டிங் இல்லைனாலும் பரவாயில்ல, எது ரொம்ப முக்கியம் அப்படின்ற வீடியோ தான் இதுக்கு முன்னாடி நான் போட்ட 2-3 வீடியோங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு நீங்கள் கண் விழிச்சிருப்பீங்க. அந்த சமயத்தில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்களுக்கு அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் நினச்சி அந்த சிவனை 1 by 1 கிடையாது, ஒன்றா எல்லாம் சேர்ந்த மாதிரியே இப்போ தம்ப்நெயிலில் நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த சிவனுடைய ரூபத்திலேயே நான் சொல்கிற எல்லா பார்ட்டுமே வந்துடுது உங்களுக்கு. கழுத்து சுற்றி இருக்கிற பாம்புலேருந்து ஜடாமுடியிலேருந்து கமண்டலத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு 1 by 1 வந்துடும். அதில் இல்லைன்னா கூட அவர் கையில் வச்சுக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாமே ஒன்றா அப்படியே அந்த சிவன் சங்கர் ரூபத்தை நெத்தி பொட்டு நடுவில் வச்சு பண்ணணும். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை 11:36லேருந்து 12:24க்குள்ளே பண்ணிங்கன்னா மகா ஒரு சிவனை நெருங்குகின்ற ஒரு விஷயத்தை உங்களால் உணர முடியும். சிவனை நெருங்குகின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களை உணர்ந்துட்டீங்கன்னாகவே உங்களுக்கு அவர் எல்லாமே நம்மளை பார்த்துக்குவார். நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். நீங்கள் அதெல்லாம் யோசித்து சொல்லியிருக்க தேவையில்லை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. நம்மளுக்கு 1-2 வேண்டுதல் கிடையாது, எக்கச்சக்கமான வேண்டுதல் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பொறுப்பாக நம்ம குடும்பத்தில் நம்மை சார்ந்தவர்களுக்காக சில உதவிகளை செய்யணுன்ற ஒரு வேண்டுதல்கள் இருக்கும். நம்மை சார்ந்தவர்களுக்கு வந்து சில வெற்றிகள் கிடைக்கணும். நமக்கு மட்டும் வேண்டுற காலம் நிறைய ஒரு காலத்துலலாம் ரொம்ப சுயநலமாக இருந்தாங்கன்னு சொல்லலாம். உண்மையில் சொல்லப்போனால் மனிதர்களுடைய மனம் வந்து ரொம்ப மாறி இருக்குது. ஒரே ஒரு அஸ்திரம் மாதிரி பயங்கரமான சிவம் என்றாலே என்னதுன்னா, அந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற அன்புன்றது தான். அன்புன்னா என்னதுன்னா, அப்பா அம்மாவுக்கோ இல்லை உங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ ஏதோ ஒரு அன்பு தானே பேஸாக இருக்குது. உங்களுக்கு அவங்களுக்கு இதை கரெக்டான ஸ்கூலில் சேர்த்தணும், அவங்கள படிக்க வைக்கணுன்றதோ, இல்லை உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு செய்கிற கடமைங்களை செய்யணும்னு நினைக்கிறதோ, அதுக்கு அன்பு தானே மெயின் காரணமாக இருக்குது. அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அந்த தான் புள்ளி, அந்த புள்ளி தான் சிவன்றதுக்கு பேரே அன்புன்னு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் தாண்டி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுட்டுருக்கிறீங்க. அப்போது சிவனை நெருங்குவதற்கு நீங்கள் அதுக்கான ஒரு விஷயத்தை கரெக்டாக சிவராத்திரி சமயத்தில், மாதம் மாதம் சிவராத்திரியில், திங்கக்கிழமை திங்கக்கிழமை பிரதோஷ நேரத்தில் அப்படி சிவனை வணங்குவதற்கான முறை சிவராத்திரியோடு முடிஞ்சிருது இல்லை. எப்போ பிரதோஷம் வருதோ, எப்போ உங்களுக்கு திங்கக்கிழமையோ, இல்லை எப்போல்லாம் அமாவாசை பௌர்ணமியில், மாதம் மாதம் வர சிவராத்திரியில், எல்லா சமயத்திலுமே அந்த சிவனை இழுத்து கொள்வதற்கான வழிமுறைகள் தான் இப்போ நான் போட்ட லாஸ்ட்டு நான் போட்ட 4-5 வீடியோவும் சரி, சிவன் சங்கர் தியானம் சொல்லிட்டு 14 வீடியோ போட்டிருப்பேன், 14-15 வீடியோ போட்டிருப்பேன் அந்த பிளேலிஸ்ட்டில். அது மொத்தமே அந்த சிவனையும் நாம் இழுத்துக்கொள்வதற்கான ஒரு விஷயந்தான். அப்புறம் என்ன பண்ணுறேன், அது பெருசாக சொன்னதெல்லாம் சுருக்கி சுருக்கி கடகடான்னு நெத்தி போட்டுக்கு நடுவில் இப்படி கொண்டு வந்துருங்க, இதை பண்ணிவிடுங்கன்னு பெருசாக சொன்ன விஷயங்களை தனித்தனியாக போட்டேன். 12 ஜோதிர்லிங்கம் பற்றி அந்த இதில் போட்டிருப்பேன். சிவன் சொல்லிட்டு இன்னொரு லிஸ்ட்டு போட்டிருப்பேன். 12 ஜோதிர்லிங்கம்னு சொல்லிட்டே போட்டிருப்பேன். அதில் 12 ஜோதிர்லிங்கம் மட்டும் சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு ஜோதிர்லிங்கத்தினுடைய சிறப்பு என்ன, அந்த கோயிலினுடைய வடிவம் என்ன, அது எங்கே இருக்குதுன்னெலாம் போட்டிருப்பேன்.
இப்போ நீங்கள் லைனாக எனக்கு பைஹார்ட் ஆயிடுச்சு. அது வந்து ஃபுல்லாகவே எனக்கு காலையில் சூரியன்னா சிவன், நெருப்புனாலும் சிவன். ஆனால் சிவனுடைய இது தலையிலேருந்து கங்கா நீர் வந்து தண்ணியாக வந்து அந்த ஃபோர்ஸை குறைக்கிறதுக்கு வருது, அது வேறு. சிவன்னா எல்லாமே பஞ்சபூத சக்தியும் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அவர் சூரியன், அவர் இருக்கிற பிளானட்டில் அவர் சூரியன். சூரியன்னா நெருப்பு தானே உங்களுக்கு. அதனால் ஒரு நெருப்பு சக்தியாக தான் அவரை நம்ம நினைக்கிறோன்னா காலையில் சூரியனை கும்பிடும்போது இந்த 12 ஜோதிர்லிங்கம் பெயரையும் பைஹார்ட் பண்ணிட்டுங்க. அது நான் வந்து ஒவ்வொன்றும் விளக்கமாக சொல்லியிருப்பேன் அந்த பிளேலிஸ்ட்டில். ஜோதிர்லிங்கங்கள் போட்டே ஒரு ஒரு ஜோதிர்லிங்கத்துக்கு சிறப்பு சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. இந்த 12 லைனாக பைஹார்ட் பண்ணிட்டுங்கன்ற. பைஹார்ட் பண்ணுறதோட என்ன பண்ணுங்கன்னா, இந்தியா மேப்பு மைண்டில் வச்சுக்கிட்டு எங்கெல்லாம் எது இருக்குது அப்படின்றது இங்கே பாருங்கள். இந்த இடத்துல வந்து மேலே அந்த நேபாள் அங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், கேதார்நாத் சுவாமி இருக்குது. அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கேன். அந்த கேதார்நாத்தில் வந்து பாண்டவர்கள் வந்து போரெல்லாம் முடிஞ்ச பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து அவர்களும் கொஞ்சம் அந்த கோயில் ஏற்கனவே இருந்த ஒரு சிவனுடைய சுயம்புலிங்கம் விஷயத்தை இன்னும் கொஞ்சம் கோயில் மாதிரி கட்டினாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேதார்நாத் பயங்கர பனி அப்படியே நிறைய இப்போ வாட்ஸ்அப்லலாம் கூட வந்துட்டுருக்குது. எல்லா இடத்துலையும் அப்படியே பனி, அதை சுற்றி அந்த கோயில் ஃபுல்லாக அப்படியே வந்து பனிப்பொழிவு அப்படி இருக்குது அந்த இடத்துல. அந்த இடத்துல சிவன் மட்டும் இல்லாமல் ஒரு பைரவர் ஒன்று இருக்கார். எப்பாவது நீங்கள் பைரவரை கும்பிடும்போது என்ன பண்ணுங்கன்னா, கேதார்நாத்தில் இருக்கின்ற பைரவரே அப்படின்னு நினச்சி கூட கும்பிடுங்க. எப்பாவது ஒரு மூல நட்சத்திரம் அன்றைக்கோ நீங்கள் வந்து சாரி மூல நட்சத்திரன்ற எப்பாவது நீங்கள் பைரவரை வணங்கும் பொழுது நீங்கள் வந்து கேதார்நாத்தில் இருக்கின்ற பைரவரை வந்து நீங்கள் வணங்கலாம். எப்படி காசியில் இருக்கின்ற கால பைரவா அப்படின்னு கும்பிட்ற மாதிரி கேதார்நாத்னாவே சிவன் ஞாபகம் வர மாதிரி உங்களுக்கு கேதார்நாத்துக்குள்ளே இருக்கின்ற பைரவானும் வேண்டுங்க. அது எவ்வளோ பயங்கர பவர்ஃபுல்லான விஷயன்றத சொல்கிறேன். அந்த மாதிரி அதுக்கு அடுத்தது விஸ்வநாதர், காசியில் இருக்கின்ற விஸ்வநாதர், அதுக்கப்புறம் மகாகாளீஸ்வரர், வைத்தியநாதேஸ்வரர், நாகேஸ்வரம், இது எல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குது எல்லாமே போட்டிருக்கேன். இதில் வந்து லைனாக நீங்கள் தமிழில் பார்த்துக்கலாம். இதில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இங்கிலீஷில் இருக்குது. எந்தெந்த இடத்துல அந்த லிங்கம் படம் போட்டு மகாகாளீஸ்வரர், ஓங்காரேஸ்வரர்னால் எந்தெந்த இடத்துல இருக்குதுன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இது சின்னதாக உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நெட்டில் போயிட்டு மேப்பில் எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு பைஹார்ட் பண்ணும்போதே எந்தெந்த இடத்துல அது இருக்குதுன்னு பைஹார்ட் பண்ணிட்டு நீங்கள் டெய்லியே காலையில் சூரியனை பார்த்து நினைக்கும் போது 12ஐயும் சொல்லும்போது உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் வரணும். கேதாரேஸ்வரர்னால் எங்கே இருக்கும், அந்த பக்கம் கிட்ட, அந்த டெல்லிக்கு கிட்ட அந்த பக்கம் மேலே இருக்குது அப்படின்றது மாதிரி உங்கள் மைண்டுக்குள்ளே அந்த பிளேஸ் ஞாபகம் வரணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, அப்படி நம்ம நினச்சோமானா இது வழிபாடு முறையில் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம அந்த இடத்தையே நினச்சி அந்த இடம் எங்கே இருக்குது இந்தியாவில்னு நினைக்கும்போது இன்னும் நம்மளுக்கு அந்த இடத்துக்கே போவாமையே. இப்போ மகா கும்பமேளா நடக்குது, நீங்கள் வீடியோவில் பார்த்து கூட நீங்கள் உண்மையிலே அங்கே போயிட்ட மாதிரி இங்கே வீடியோ பார்த்து நினைக்கிறீங்கன்னா உண்மையிலேயே வந்து 70% கனெக்ட் ஆகிடும். நீங்கள் அந்த இடத்துக்கு போகாமையே 70% கனெக்ட் ஆகிடும். நீங்கள் ஒரு 4 நாளைக்கு தொடர்ந்து நாகேஸ்வர் எங்கே இருக்குது, திரியம்பகேஸ்வரர் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மேப்பை நினச்சி இந்தந்த இடத்துல அது இருக்குதுன்னு பைஹார்டும் பண்ணிடுறீங்க. இந்தியா மேப்பில் அது எங்கெங்கே இருக்குதுன்றதும் பைஹார்ட் ஆகிடுது உங்களுக்குன்னா, அதை 12ம் டக்குன்னு நீங்கள் சொல்லி முடிச்சுடுவீங்க. அதை வந்து 12 சூரியனை பார்த்துக்கிட்டே டக்குன்னு நீங்கள் சொல்லிடலாம். அது ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தில் ஒன்று. அதுவும் 5 நிமிஷத்தில் முடிகிற விஷயம். டெய்லி பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ சிவராத்திரி சமயத்தில் 6லேருந்து 9, 4 காலத்தில் 6லேருந்து 9க்குள்ளேயோ அந்த 12 ஜோதிர்லிங்கத்தையும் சொல்லிவிடுங்க. அது என்னென்னு சொல்லிடுறேன். அந்த 12 ஜோதிர்லிங்கத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நான். அதாவது கேதாரீஸ்வரர்ன்றது அது ஒரு மலை கோயில், கேதார்நாத்தில் இருக்குது, உத்தராஞ்சலில் இருக்குது. விஸ்வேஸ்வரர்ன்றவர் வந்து நதிக்கரையில், கங்கை நதிக்கரையில் இருக்குது. அது வாரணாசியில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. சோமநாதேஸ்வரர்ன்றது வந்து கடற்கரை ஓரமாக, அரபிக் கடல் ஓரமாக சோமநாதம் அப்படின்ற இடத்துல குஜராத்தில் இருக்குது. மகாகாலேஸ்வரன்றது நதிக்கரை கோயில், அது சிப்ரா நதிக்கரை இருக்குது, உஜ்ஜயினில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் இருக்குது. ஓங்காரேஸ்வரர்ன்றது நர்மதை நதிக்கரையில் இருக்கிற மலைக்கோயில், இந்தூர் என்ற இடத்துல மத்திய பிரதேசத்தில் இருக்குது. திரியம்பகேஸ்வரர்ன்றது வந்து நதிக்கரை கோயிலில் கோதாவரி நதிக்கரை இருக்குது. அநேகமாக இவர் ஷிரடி சாய்பாபாவுடைய இதுவும் அது கிட்ட தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாசிக்கில் இருக்குது, மகாராஷ்டிரத்தில் இருக்குது அது. இது வந்து குஷ்மேஸ்வரர்னு அவங்க சொல்கிறாங்க, அது கிருஷ்ணேஸ்வரர்னு சொல்கிறாங்க, குஸ்ருணேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஊரின் நடுவே அமைந்த தலம், மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, அவுரங்காபாத்தில் இருக்குது. நாகநாதேஸ்வரர் நினைக்கும் போதே உடனடி தேவி நாகேஸ்வரின்றதையும் நீங்கள் நினச்சிக்கலாம். நாகநாதேஸ்வரர்ன்றது வந்து தாருகாவனத்தில் காட்டில் இருக்குது. அது ஒரு பயங்கரமான காடு. அது வந்து சிவன் பார்வதியே நாகர்கள் மாதிரி ஒரு நாக சக்தி வாய்ந்த ஜோதிர்லிங்கத்திலே வருது அது. நாகநாதேஸ்வரர், நாகேஸ்வரி, அது வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறது. அது அவ்வளோ சக்தி வாய்ந்த நாகரூபத்திலே இருக்கிற சிவன் பார்வதி அது. அது மகாராஷ்டிரத்தில் அவுண்டா என்ற இடத்துல இருக்குது. அது காடு, பயங்கரமான காடு. வைத்தியநாதேஸ்வரர்ன்றது வந்து மகாராஷ்டிராவில் பரளின்ற இடத்துல இருக்குது. ஊரின் நடுவே, மகாராஷ்டிரா நடுவில் அமைஞ்ச இடம் அது. பீம்சங்கர்ன்றது வந்து மகாராஷ்டிராவிலே இருக்குது, பூனாவில் இருக்குது, மலைக்கோயில் அது. மல்லிகார்ஜுனர்ன்றது ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீசைலத்தில் இருக்குது. ராமேஸ்வரன்றது நம்ம தமிழ்நாட்டில் இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை ஒரு ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரத்தில் இருக்குது. அதுக்கு தான் மோடிஜி கிட்ட வந்துட்டு போய் அந்த இது கோயில் திறந்ததுக்கு முன்னாடி வந்துட்டு போனாங்க பார்த்தீங்களா. அப்போது அந்த ராமேஸ்வரர் வந்து அந்த கடற்கரை ஸ்தலம், வங்காள விரிகுடான்றது ராமேஸ்வரம். அங்கேருந்து அந்த ஸ்ரீலங்கா போகிற அந்த இது இருக்கும் பாருங்கள், ராமேஸ்வரம். நிறைய பேருக்கு பரிகாரமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன்னா அவர் ராமர் மிதுனம் தானே உங்களுக்கு, ராமரோட நட்சத்திரம் புனர்பூசம் தானே. அதனால் நிறைய பேர் கல்யாணம் ஆக மாட்டேங்குது உண்மையிலே. ராமருக்கு எப்படி பிரச்சனையோ திருமணம் இது, அந்த மாதிரி நிறைய பேர் கல்யாணம் ஆக மாட்டேங்குது நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு. அவங்களுக்கு நிறைய ஜோதிடர்கள் பரிகாரம் இந்த ராமேஸ்வரத்தில் போயிட்டு தான் அந்த கடலில் போயிட்டு குளிக்கிறதோட அங்கேயே சில ஜோதிடர்களை வச்சு சில பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றது. அது அந்த விஷயத்தை அவங்க பண்ணி முடித்த உடனே கல்யாணமோ குழந்தையோ டக்குன்னு அமையுது அவங்களுக்கு. அந்த உடனே அது நான் ஒரு 10-15 பேருக்கு மேலே பார்த்துட்டேன். தெரிஞ்சவங்களுக்கு வந்து கரெக்ட் கேள்விப்பட்டு கரெக்டாக ஜோதிடர்கள்லாம் அங்கேயே போக சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு கொஞ்ச நாளைக்குள்ளேயே அந்த ஒரு விஷயம் நடக்குது. அப்போ அது ஓரளவுக்கு சக்தி வாய்ந்த விஷயந்தான் அப்படின்றத புரிஞ்சுது எனக்கு. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த 12 ஜோதிர்லிங்க லைனாக நீங்கள் வந்து முதல்ல பைஹார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த இந்தியா மேப்பில் வச்சு நெட்டில் தேடினீங்கன்னாவே மேப்பில் காட்டும். இமேஜஸில் போய் பண்ணிங்கன்னா 12 ஜோதிர்லிங்கங்கள் போட்டிங்கன்னா நிறைய மேப்லேயே எங்கெங்கே இருக்குதுன்னு காட்டும். அதை பார்த்துக்கிட்டு எந்தெந்த பிளேஸில் அது இருக்குதுன்னு மைண்டில் அதையும் சேர்த்து பைஹார்ட் பண்ணிட்டுங்கன்ற நான். இப்போ சிவராத்திரி சமயத்தில் அந்த அளவுக்கு பண்ணலைன்னா கூட அட்லீஸ்ட் 12 பேரை கண்ணில் பார்த்துக்கிட்டாவது போற்றி சொல்லிட்டுங்க. அந்த பேர் சொல்லி போற்றி சொல்லிவிடுங்க. இப்போ நான் வந்து இந்த நேற்று ஒரு தியானம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நெத்தி பொட்டு நடுவில் எப்போவுமே நம்ம நினைக்க வேண்டியது சிவனை நினைக்கிறதுக்குன்னு சொன்னது. அது மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். ஏன்னா அதை தான் நான் ரொம்ப முக்கியமாக 12 இது 11:36லேருந்து 12:24க்குள்ளே சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். சொல்லணும் இல்லை, நினைக்கணும் நெத்தி பொட்டுக்கு நடுவில். அது என்னதுன்னா, சரீரம் முழுவதும் சாம்பல் பூசிய சிவனுடைய அந்த தோற்றம், கழுத்தை சுற்றி இருக்கும் ஆதிசேஷன், உச்சியில் முடிக்கப்பட்ட கொண்டையும் நீர்வீழ்ச்சியும், 4 கைகள், அழகிய முகம், அவருடைய அப்படியே அந்த நாங்கள் அந்த சிவனுடைய அந்த தோற்றம் தான், அந்த ஷங்கர் தோற்றம் தான். திரிசூலம், உடுக்க, தத்துவ மற்றும் வரத முத்திரா, கையில் வந்து வரத முத்திரா மாதிரி அவர் வச்சுட்டுருக்கிற கை போஸ் வந்து வரத முத்திரா. வரத முத்திரான்னா இதுதான் வரத முத்திரா. அந்த வரத முத்திரா அது சிவன் கையில் அந்த வரத முத்திராவை நீங்கள் பார்க்குற மாதிரி எல்லாமே 1 by 1 இல்லை, அட் எ டைம் எல்லாமே அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் இது மொத்தத்தையும் நீங்கள் 1 2 விட்டு போனால் கூட மறுபடியும் அதை வந்து கூட்டிக்குங்கன்ற. தத்துவ மற்றும் வரத முத்ரா, ஜபமாலை, எல்லாமே நம்ம கண்ணில் பார்க்குற விஷயந்தான். கமண்டலம், முக்கண்ணு, 3 கண்கள், பிறை சந்திரன், நாகலிங்கம் பூ, குண்டலம், அதுக்கப்புறம் வந்து புலித்தோல் ஆசனம், ரிஷப வாகனம், பனிப்பாறையும் ஆலமரமும், வில்வ மரம். பனிப்பாறை கூட ஆலமரத்தையும் சேர்த்து நினச்சிக்கோங்க. அதே மாதிரி வில்வ மரையும் நினைக்குங்க. இது இல்லாமல் இன்னும் 2 விஷயம் இருக்குது. அதில் அதை தான் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது என்னதுன்னா விஷ ஜந்துக்கள், மயான பூமி, அதுவும் தான் அதில் வருது. ஆனால் அதை நீங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது சிவனுக்கு சம்பந்தமான இது மொத்தமே சிவனோட மயானத்தில் தானே அவர் வந்து இது பண்ணுறாருன்றதுனால சிவனுக்கு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் இது வரைக்கும் நீங்கள் நினச்சிட்டாலே சிவனை வந்து உங்கள் இதில் கொண்டு வந்துட முடியும் அப்படின்றதுக்காக அது சொல்லப்பட்டது. இப்போ இந்த சிவராத்திரியினுடைய முக்கியமான ஒரு விஷயமானா அந்த ராத்திரின்னா என்னது, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன்.
அதாவது ராத்திரி என்ற வார்த்தையினுடைய கருத்து வந்து சிவராத்திரியினுடைய மகிமை என்னன்னா, சிவராத்திரி பண்டிகை வெறும் ஒரு 10-12 மணித்துளிகள் மட்டும்தான் இருக்குது. சம்பந்தப்பட்ட அந்த ஒரு அது ஒரு மாறாக எப்படி வந்து நமக்கு அபிஜித் முகூர்த்தத்தில் ஒரு 11:55லேருந்து ஒரு 12:15க்குள்ளே தான் நடக்குது. 1 செகண்ட் 2 செகண்ட்ஸ் தான் நடக்குது அது. ஆனால் நமக்கு தெரியாது அது எப்போன்னு. அதனால் அந்த டைம் ஃபுல்லாக பண்ணிட்டோம்னா அது நடுவில் எப்போனா நடந்துட்டோன்றதுக்காக தான் அப்படி சொல்கிறது அது. அந்த மாதிரி ஒரு ஒரு நேரம் இருக்குது. பிரம்ம முகூர்த்தத்தில் கூட அப்படி தான் டெய்லியே அது ஒரு பர்டிகுலர் அதிர்வலை. இன்னும் சொல்ல போனால் நல்லா கண்டுபிடிக்கணும்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பறவைகள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நேரத்தில் கரெக்டாக அது கூவும். அந்த அதிர்வலை நேரத்தில் தான் அது பண்ணுது. அந்த மாதிரி ஒரு ஒரு நாளுமே அந்த அதிர்வலை நேரம் சின்ன சின்ன செகண்ட்ஸ் வித்தியாசத்தில் இருக்கும். அந்த மாதிரி அந்த ராத்திரி, அந்த சிவராத்திரின்றது வந்து அந்த அறியாமையின் இரவு சம்பந்தப்பட்டது நமக்கு தெரியும். இரவு காலத்தில் இருள் சூழ்ந்திருக்கின்றது, எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அந்த ஒரு விகாரம், காம விகாரம், காம விகாரத்துக்கு எல்லா மக்களுமே இரவு நேரத்தில் தான் வசப்படுறாங்க. அந்த சமயத்தில் தான் திருட்டு கொள்ளை சம்பவம்லாம் நடக்குது. அத்தோட தமோகுண சூழ்நிலையும் ஏற்படுது. இந்த அர்த்தமாகத்தான் நம்ம வந்து அதனால் துவாபர கலியுகத்திற்கு இரவு என்று கூறப்படுகின்றது. அந்த கலியுகம் முழுக்குமே இரவு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. சத்யுகம், அதாவது சத்தியயுகம், திரேதாயுகம் பகல்னு சொல்லப்படுகின்றது. திரேதாயுகத்தையும் சத்தியயுகத்தையும் பகல்னு சொல்லப்படுது. ஆனால் கலியுகத்தை இரவுன்னு சொல்லப்படுகின்றது. ஏன்னா எல்லா தீமைகளும் இரவு நேரத்தில் நடக்கிற மாதிரி அந்த யுகம் ஃபுல்லாகவே இரவு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த காலத்தில் வந்து தேவதைகள் வாழும் ஒரு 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 உன்னதமான ஒரு நேரம் வந்து எப்படி இருக்குதுன்னா, ஒரு பர்டிகுலர் டைம் நடக்குது அந்த ஒரு உன்னதமான விஷயம்ன்றது. ஆனால் கலியுகத்தில் கடைசியில் மக்கள் அறியாமை என்ற ஆழ்ந்த நித்திரையில் இருந்து காம விகாரங்களிலால் வசீகரிக்கப்பட்டு அதனுடைய ஒரு நிலையை அடைஞ்சிடுறாங்க. அந்த ஒரு தப்பான ஒரு விஷயத்தையும் அது வந்து அது உண்மைன்னா கணவன் மனைவி ஒரு குழந்தை பிறப்புக்காக ஒரு குடும்ப வாழ்வுக்காகன்றது சொல்லலை யாரும். ஆனால் நீங்கள் நாட்டில் நிறைய தப்புகள் நடக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. தவறான முறையான ஒரு பணத்தை தேடுதலோ, தவறான முறையாக காமத்தை தேடுதலோன்றது. ஆகவே மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜீவாத்மாக்கள் நன்மை பெற, பாவங்களிலிருந்து முக்தி பெற மற்றும் சுகமானவர்களாவதற்கான பரமபிதா பரமாத்மா சிவன் கலியுகத்தினுடைய கடைசியில் அவதரிக்கிறார். கலியுகத்தினுடைய இறுதி கால வருடத்தில் சிவராத்திரி என்ற பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. ஏன்னா அந்த அறியாமை இரவின் அந்த ராத்திரி சிவம் அவருக்குரிய அந்த நன்மை பயக்கின்ற உன்னத காரியங்களை செய்கிறாரு. அந்த மகாராத்திரியின் நினைவாக தான் இன்னைக்கு வரையிலும் கூட அதை ஒரு கடந்து போன வருடங்களினுடைய இறுதியில் அமாவாசை தினத்திற்கு ஒரு நாள் முன்பாக காரிருள் படர்கின்றது. அப்போது சிவராத்திரி என்ற மகோத்சவம் கொண்டாடப்படுகின்றது. மக்கள் செய்கிற எல்லா பாவங்களுக்குமே அந்த அமாவாசை இருட்டினுடைய முன்னாள் சிவராத்திரி நாளில் ஒரு கொடூரமான இரவாக அது இருக்கின்றது. அந்த சமயத்தில் வந்து சிவராத்திரி கொண்டாடுறதுனால இதுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம செய்த பாவங்களை தீர்ப்பதற்காக தீய சக்திகளை அழிப்பதாகவும் இருக்குது. ஏன்னா அந்த சிவன் என்று சொல்லப்படுகிற பிரபஞ்ச சக்தியினுடைய ஒரு விளைவு அந்த ஈத்தர்ன்றது பூமியை நோக்கி வேகமாக வருது. அப்போது அந்த சமயத்தில் எல்லாம் சிவனே வந்து ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து தான் அந்த யோக சக்தி எழுப்பினார். அப்போ மக்களும் அதே மாதிரி உட்காந்து நிமிர்ந்து உட்காந்தா மக்கள் ஏற்கனவே மக்கள் பாவங்களில் மாட்டிக்கிட்டு கர்ம வினைகள் அதுவும் போவோம். சிவனை நெருங்குவதற்கும் அது ஒரு விஷயம். பிரபஞ்சம் சிவனெல்லாம் ஒன்று, அவரை நெருங்கிறதுக்கும் அது ஒரு சக்தி வாய்ந்த விஷயமா இருக்கும். அந்த ஒரு ராத்திரியின் மூலமாக அந்த வருடம் முழுக்க நடந்த விஷயத்தை அழிப்பதற்காகவும் அது இருக்கின்றதுன்றதுக்கு அந்த ராத்திரியை பற்றி அப்படி சொல்லப்படுகின்றது. இதில் சிவன் வந்து தன்னுடைய கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றார்னா, இந்த காலகட்டத்தில் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, சிவன் வந்து சரீரமற்றவராகவும் ஜோதி, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது பாருங்கள் 12 இடத்துலையும், அந்த ஜோதி ரூபத்துலேயும் பிந்து ரூபத்திலும் இருக்கின்றாரு. அப்படின்னா மனித குலத்திற்கு நன்மை ஏற்படுறதுக்கு அவர் என்ன காரியங்களை செய்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ சிவன் வந்து பிறப்பு இறப்பினுடைய பிறப்பு இறப்பில் வராதவர். அவர் பிறக்கவும் போகிறதில்ல, இறக்கவும் போகிறதில்ல, மரணத்தை வென்றவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அவர் வந்து தேவதைகளுக்கெல்லாம் தேவதை, தேவர் எப்படி வேணால் சொல்லலாம். அவர் ஆணும் சொல்லலாம், பெண்ணும் சொல்லலாம். ஒரு சக்தி வாய்ந்த பிரபஞ்ச சக்தி, அதாவது தேவலோகத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மேலான சக்தி வாய்ந்தவர் அவர் வந்து சர்வேஸ்வரர். அதாவது அவருக்கு பிறவி என்ற ஒரு விஷயம் இல்லை. அந்த மாதிரி அவர் எல்லா கிரகங்கள்லையும் எல்லா வித இதுலேயும் இருப்பார், எல்லா யுகங்கள்லையும் அவர் இருக்க போகிறாரு அப்படின்றது. அதில் சிவன் வந்து கர்மாதீத் மற்றும் சதாமுக்தி விடுபட்டவர் இப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இரத்த ஓட்டமுடைய மனித பந்தத்தில் வரல அவர். அவர் காலனுக்கெல்லாம் காலன், மகாகாளேஸ்வரர். அந்த 12 ஜோதிர்லிங்கத்தில் தான் ஒன்று மகாகாளேஸ்வரர், மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன் அது மகாகாளேஸ்வரர். எனவே குழந்தை, வாலிபம், வயோதிகம் இவற்றில் அவர் வரவே இல்லை. அதாவது பிறப்பு இறப்புன்றதுலையும் அந்த சக்கரத்துலேயும் அவர் வரல. உலகம் முழுவதுமே ஆண் பெண் என்ற இரண்டு பாலருக்குமே முக்தி தருவதற்கு பக்தர்களுக்கு அவர் அறிமுகத்தை கொடுக்க, மனிதர்கள் பாவம் துக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு அவருக்கு வந்து நிறைய சத்தியயுகத்தில் இருக்கின்ற தூய்மை, சுகம் நிறைந்த படைப்பு, சிருஷ்டி படைப்பதற்கு, அது மாதிரி கலியுக கடைசியில் ஒரு சாதாரண மனித உடலில் பிரவேசமாக அவர் அவதரிக்கின்றார். தான் வந்து ஆட்கொண்டிருக்கின்ற அவரது பிரஜாபிதா பிரம்மா அப்படின்னு அதுக்கு பெயர் சூட்டுறாங்க. இவர் வாய் மூலமாக ஈஸ்வரிய ஞானம் மற்றும் சகஜ ராஜயோகத்தை கற்பித்து மனிதர்களை தேவதைகளாக உருவாக்குகின்றார். இதன்படி பாரதவாசிகளினுடைய நடத்தை ஒழுக்கத்தை முறைப்படுத்தி சீர்திருத்தி சத்தியயுக தெய்வீக சிருஷ்டியை மீண்டும் ஸ்தாபனை செய்வதற்கான முயற்சியாக அது ஆரம்பமாக அது இருக்கின்றது. சிவபுராணத்தில் நான் பிரம்மாவின் நெற்றியிலிருந்து வெளிப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில சொல்ல எழுதப்பட்டிருக்கின்றது. மேலும் இதைப்படி என்னன்னா, முழு உலகத்தினுடைய கிருபை அனுகிரகம் புரிவதற்கு பிரம்மாவினுடைய நெற்றியிலிருந்து வெளிப்பட்டார். அவருடைய பெயர் ருத்ரன். இந்த வாக்கியம் வந்து சிவபுராணத்தில் கோடி ருத்ர சம்ஹிதா, கோடி ருத்ர மகாமந்திரம் அப்படின்றதுல அத்தியாயம் 42 இருக்குது. சிவபுராணத்தில் இது இருக்குது. சத்தியுக சிருஷ்டியில் நிர்மாண காரியம் எதிர்பார்த்தபடி அதிவேகமாக அமையாத காரணத்தினால சிவன் வந்து பிரம்மாவின் உடலில் பிரவேசம் செய்து அவர் மூலமாக சிருஷ்டியை படைக்கிறார். சிவன் பிரம்மா உடம்புல புகுந்து அவர் மூலமாக சிருஷ்டியை படைக்கிறார். ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே பிரம்மா தானே உலகத்தையே கிரியேட் பண்ணுறாருன்னா அப்போ பிரம்மாவும் பெரியவரான கொஸ்டின் வந்தது இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, சிவன் தான் அதை பண்ணுறாரு. ஆனால் பிரம்மாவை இது பண்ணி யூஸ் பண்ணி பண்ணுறாரு அவர். அந்த மாதிரி பகவான் சிவன் முதலில் பிரஜாபிதா பிரம்மாவை படைத்து அதன் மூலம் சத்திய யுகம் ஸ்தாபனை செய்யப்பட்டது என்று இந்த ஒரு நிறைய விஷயங்கள் அதில் ரொம்ப டெப்த்தாக போனோம்னா போர் அடிக்கும், அதை பற்றி ரொம்ப பேச முடியாதுன்றதுனால அந்த பிரஜாபிதா பிரம்மாவின் நெற்றியில் அவதரித்து அவர் வாய் வழியாக ஈஸ்வரிய ஞானம் மற்றும் சகஜ ராஜயோகத்தின் படிப்பை கற்று அந்த படிப்பையே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து சிவன் உலகத்திற்கு நன்மை ஏற்படுத்தினார்ன்றது தான் விஷயம். அப்போ சிவன் தோன்றி எப்படி அவர் நன்மை பயக்கிறார், இந்த உலகத்தை வந்து எப்படி பிரம்மா கூட சிருஷ்டிக்கிறதுக்கு கூட அவர் எப்படி அதை பண்ணுறாரு, எப்படி உலகத்துக்கு நன்மை பண்ணுறாரு அப்படின்றது. உலகத்திற்கு நன்மை ஏற்படுத்துவதற்காக ஈஸ்வரிய வழிமுறைனா கலியுக முடிவடையும் தருணத்தில் அஞ்ஞானம் சொல்லிட்டு ரொம்ப எல்லா வயசுலையுமே ஒரு அஞ்ஞானம்ன்றதே ஒரு சயின்டிஃபிக் நாலேஜ்ன்றது இல்லை, ஒரு அறியாமைன்றதுலேயானாலே நிறைய தப்பு நடக்கும். உங்களுக்கு சில விஷயங்களை புரிஞ்சுக்காதனாலேயே வந்து தப்பாகவே புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கூட அஞ்ஞானம்னு சொல்லப்படுகின்றது. அந்த மாதிரி இரவில் இருக்கின்ற அந்த ராத்திரி பிரஜாபிதா பிரம்மாவின் உடலில் பரமபிதா பரமாத்மா அவதரித்து மனிதர்களுக்கு இந்த அறிவுரை தருகின்றார். காம இச்சையின் அனுபவம் ஒருவர் தற்கொலைக்கான விஷம் அருந்துவது போல, அது மாதிரி அது தற்கொலைக்கு ஒரு விஷம் அருந்துறது மாதிரி அது காமத்தில் ரொம்ப மூழ்கி இருக்குது. இதனால் மனிதனுடைய பிறவிதோறும் அனைத்தும் நாசமடைந்து போயிடும். அதனால் ஞானம் என்கின்ற ஒரு சோம அமிர்தத்தை பருகு செய்வது சோம்நாத் மற்றும் இதில் கொஞ்சம் 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று வருது பாருங்கள், சோம்நாத் சுவாமின்னு. அது அதை பருகு செய்கின்ற அந்த சோம்நாத் மற்றும் அமர்நாத் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சிவனை பல ரூபமாக அவர் இருக்கிறார். அதில் அந்த சோம்நாத் ஒன்று. அந்த மாதிரி ஒரு அமிர்தத்தை, ஞானம் என்ற அமிர்தத்தை நம்மளை பருகு செய்கிறவர் தான் சோம்நாத்ன்றவர், அமர்நாத்ன்னு சொல்கிறவர். அவர் பரமபிதா பரமாத்மா. இப்படி சம்சார சாகரத்தின் குடும்ப வாழ்க்கை விஷயத்தில் வந்து குடும்ப வாழ்க்கையை இருக்கின்ற சில அபத்தங்களை அவர் நீக்குகின்றார். இதன் காரணமாக அவரை விஷத்தை போக்குபவர் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது.
இப்போ நான் முக்கியமாக இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு காரணமே வேறு ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு இருந்தேன். ஒரு லைனாக சொல்லிக்கிட்டே வந்தேன். ஒரு பயங்கரமான தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தெரிஞ்சவங்க உறவுகளில் வந்து உங்களுடைய ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள் இருப்பாங்க. அப்போது அந்த காலத்தில் எப்படி வந்து சூரபத்மன் தாரகாசுரன் இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையுமே அந்த மாதிரி இருக்கும். அது எப்படி நம்ம வந்து எதிர்கொள்ளணும்னா சிவனுக்கே வந்து 108 யுகங்கள் அந்த தீய சக்தியை ஆண்டுக்கு போன்னு சொல்லிடுறாரு. அந்த விஷயத்தை பற்றி தான் நான் இந்த பார்ட்டில் போடணுன்னு இருந்தேன். ஆனால் அதை நான் அப்புறமா கூட போட்டுக்கலாம். இப்போ சிவராத்திரி சமயத்தில் நீங்கள் முக்கியமாக நினச்சி வணங்கணும். எதெல்லாம்னா நான் சொல்கிறேன், அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் என்னெல்லாம் வச்சு சொல்லணும்னு சொல்லிட்டேன். இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் என்னெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டேன். அதை நினைக்கும் போது இந்தியாவில் எந்தெந்த இடத்துல அது இருக்குதுன்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க சொல்லிட்டேன். இது இல்லாமல் நைட் வந்து பொழுது விடிய வரைக்கும் முழிச்சுட்டு இருக்கிறவங்களோ இல்லை எதானா ஒரு டைம் எடுத்து 1008 முறை ஓம் நம சிவாய விளக்கேற்றிட்டு சொல்லிக்கிட்டே எழுதுறது ரொம்ப ரொம்ப லிகித ஜபம் பவர்ஃபுல்லானது. அதனால் இந்த இத்தனை பார்ட்டுகள் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நீங்கள் நிறைய நான் சிவபுராணம் படிப்பேன், சிவபஞ்சாட்சரம் படிப்பேன், நான் அதை படிப்பேன் இதை படிப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்கெல்லாம் அதை நீங்கள் எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் எல்லாத்தையும் படித்ததுக்கு சமம் அந்த நான் சொல்கிறது இத்தனை விஷயங்கள் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் அப்படியே அந்த சிவன் காட்சி. இப்போ நம்மளுக்கு நிறைய சங்கர் சிவனாவே நம்மளுக்கு மொத்தமே அவங்க நம்ம சொன்ன கதை எல்லாமே வந்துடும். ஆனால் அந்த வரதமுத்ரா, அந்த கமண்டலம், அதுக்கு அந்த மாதிரி இருக்க அந்த நாகலிங்கம் பூ, அந்த பனிப்பாறை, அதுங்கெல்லாம் சிலதில் இல்லாமல் இருக்கும். அது எல்லாம் நீங்கள் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஒன்றா எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி கொண்டு வந்து அப்படி நினைக்கிறது அவர்கிட்ட கொண்டு போயிடும். அவர்கிட்ட கொண்டு போயிட்டாலே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே அவரே உங்களுக்கு என்னெல்லாம் லைஃப்பில் பிரச்சனை இருக்குது, யாராலெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் தீர்த்து வச்சுருவார். நீங்கள் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கும் நிறைய உங்களுக்கான வேண்டுதல்கள் நிறைய இருக்கும். உங்களை சார்ந்தவர்களுக்காக நீங்கள் நிறைய உங்கள் முன்னின்னு செய்கிறதா இருக்கும். அது எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு தேவை என்னென்னா அவரை நெருங்கணும். அதுக்கு ரொம்ப அற்புதமான நாள் தான் இந்த நாள். இதில் வந்து பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. அந்த 1008 முறை எப்போ எழுத போகிறீங்க, அந்த ஜோதிர்லிங்கமும் குயிக்காக முடிஞ்சது தான். அப்புறம் நான் நேற்று போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், 5 முகங்களுக்கு உள்ள ஒரு ஒரு முகங்குது, அது முன்னாடி இது சொல்லி பின்னாடி போற்றி சொல்லிடுங்க. இப்போ இந்த 12 ஜோதிர்லிங்கம் பேர் சொல்லி போற்றி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அந்த அவருடைய அதோ முகம் அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை சொல்லி போற்றி சொல்லிவிடுங்க. அப்புறம் அந்த நெற்றி பொட்டுக்கு நடுவில் அப்புறம் 1008 முறை அந்த சொல்லிக்கிட்டே எழுதுது, அது ஒரு 1/2 an hour ஆகும் இது. ஆனால் நம்ம அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பண்ணுறது மட்டும் அந்த 11:36லேருந்து 12:24க்குள்ளே நீங்கள் அந்த தொடர்ந்து அதை நெத்தி பொட்டுக்கு நடுவில் இதெல்லாம் எழுதி கூட வச்சுக்கோங்க. இல்லைனா இப்போ நான் சொன்னேன்ல லைனாக அதெல்லாம் எழுதி கூட நீங்கள் அதை வச்சுக்கோங்க 1 by 1. அது வந்து அப்படியே ஒரு 4-5 முறை நினச்சிங்களேன்னா மறக்க மாட்டீங்க. இப்போ இல்லைனா கூட எப்போவுமே சிவன் கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலுமே அதை நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா ரொம்ப சிவன் வந்து நம்ம கூட நெருக்கமாக வந்து அது எப்படி புரிஞ்சுக்கலான்னா, அவர் பெயரில் யாருனா வர்றதோ, இல்லை நம்ம நிறைய சிவன் சம்மந்தப்பட்ட ஒரு எதனா டிஜிட்டலாக அடிக்கடி பார்க்குற மாதிரியோ, இல்லை டிஜிட்டலாக நம்ம பார்க்கும்போது சிவனை ஒரு பக்கம் படத்தில் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கான ஆன்சர் யாரோ ஒருத்தர்கிட்ட யாரோ ஒருத்தர் சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க ஃபோனில், அது வந்து நமக்கான பதிலாக இருக்கும். அது சிவன் தான் நம்மளுக்கு சொல்கிறாருன்றது புரியும். அப்படி எல்லாம் தான் அது நம்மளுக்கு வந்து நெருக்கமாயிட்டார், நம்ம ஈர்த்துக்கிட்டோம் அப்படின்றதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லலாம். அதான் மாதிரி வேண்டுதல் மாதிரி உங்களுக்கு ஏதாவது சொல்லணும், அது எத்தனை டைம்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா, சிவனுக்கு கூட நம்ம 5ன்றது, ஆனால் 5 முகங்கள் இருந்ததுனால சிவனுக்கு கூட நம்ம எப்படி விஷ்ணுவுக்கு கண்ணனுக்கெல்லாம் 5ன்ற மாதிரி சிவனுக்கு கூட நம்ம 5ன்னும் நினைக்கலாம், 7ன்னும் நினைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். 1ன்னும் நினைக்க முடியும். ஏன்னா அது வந்து அவர் தான் சூரியன், சூரியன்னா 1ன்றதுனால 1 1 5 9 இது எல்லாமே நம்ம சிவனுக்குரியதாக நினைக்கலாம். 11 கூட நம்ம சிவனுக்குரியதாக நினைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். பிளாக், இந்த மாதிரி நல்ல டார்க் ப்ளூ, அது ரெண்டுமே சிவனுக்குரியதாக நம்ம நினைக்க முடியும் கலர்ஸுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.